விருந்தில் கடைசியில் தருவது ஐஸ்கிரீம், அது நெஞ்சை குளிர்விக்கும். பொதுக்கூட்டத்தின் இறுதியில் உரைப்பது நன்றி உரை, அது நெஞ்சத்தை குளிர்விக்கும். நெஞ்சத்தை குளிர்விக்க வருமாறு SDPI கட்சியின் கமுதி நகர செயலாளர் ஏ சேக் முகமது அவர்களை அழைக்கின்றோம்.
SDPI கட்சி ராமநாதபுரம் மேற்கு மாவட்டம் கமுதி நகர் நடத்தும் வக்ஃபு உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்திற்கு SDPI கட்சி நகர அழைப்பை ஏற்று சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த மதிப்பிற்குரிய மாநில பொதுச் செயலாளர் ஏ அபுபக்கர் சித்திக் அண்ணன் அவர்களே, SDPI கட்சி மாநில செயலாளர் பாஸ்டர் பி மார்க் அவர்களே, சமூக செயல்பாட்டாளர் சகோதரர் சத்யபிரபு செல்வராஜ் அவர்களே, மாவட்ட தலைவர் நூருல் அமீன் அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர் பாஞ்சி பீர் அவர்களே, SDPI கட்சியின் மாவட்ட செயலாளர் சகோதரி கன்சுல் மகரிஃபா அவர்களே மற்றும் பரமக்குடி சட்டமன்ற தொகுதி நகர் நிர்வாகிகளுக்கும் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி நகர் நிர்வாகிகளுக்கும் கமுதி முஸ்லீம் மேனேஜிங் ட்ரஸ்டி அவர்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் மற்றும் அனைத்து சமுதாய சொந்தங்களுக்கும் ஒளியும் ஒளியும் அமைப்பு ஏற்படுத்தி தந்த பஷீர் சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் SDPI கட்சி கமுதி நகர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.